வடகோவை கிராஸ்கட் சாலையில் உள்ள கோவை மாவட்ட திமுக அலுவலகத்தில் முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் தலைவர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு நடைபெற்ற நிகழ்ச்சியில் முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் தலைவர் கலைஞர் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாண்புமிகு தமிழ்நாடு தொழில்துறை அமைச்சர் TRP ராஜா அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா. கார்த்திக் ex-MLA அவர்கள், கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொ.ஆ.ரவி அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். இந்நிகழ்வில் கழக சொத்து பாதுகாப்பு குழு துணைத் தலைவர் பொங்கலூர் நா. பழனிசாமி, மாநகர் மாவட்ட அவைத்தலைவர் கோவை நாடாளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் கணபதி ராஜ்குமார், மாநகர் மாவட்ட துணை செயலாளர்கள் கோட்டை அப்பாஸ், தளபதி இளங்கோ, கல்பனா செந்தில், மாநகர் மாவட்ட பொருளாளர் SMB Murugan, தலைமை கழக நிர்வாகிகள் வழக்கறிஞர் KM Dandapani, P Nachimuthu, Kovai மாநகராட்சி மேயர் கல்பனா ஆனந்த், வட்டக்கழக செயலாளர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், பகுதி கழக நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள், கழக தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
Garuda Voice.